ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்ம ராசிக்கு Sani Bhagavan ஆறு ஏழாம் அதிபதி, ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி. Sani Bhagavan எட்டாம் இடத்துல போய் உட்காண்டிருக்கார். ஆறு ஏழுக்கு உண்டானவன் எட்டாம் இடத்தில், பத்தாம் இடம் ரெண்டாம் இடம் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். பத்து ரெண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். சத்ரு பரமசத்ருன்னு ரெண்டு பேர். சத்ருவா பரமசத்ருவான்னா பரமசத்ரு சூரிய பகவானுக்கு Sani Bhagavan. சூரிய பலம் கிழக்கே, Sani Bhagavan பலம் மேற்கே. கிழக்கு மேற்கு எதிர் திக்கு. இதுதான் அப்பா பிள்ளை. அப்போ நம்ம வந்து எட்டாம் இடத்துல போய் அவர் உக்காந்துட்டார். முப்பது மாதம் அங்கே இருக்க போகிறார். கூட சூரியன், ராகு, சுக்கிரன், சந்திரன், பதினொன்னில் செவ்வாய், பத்தில் குரு, ரெண்டில் கேது, நேர் ஏழில் புதன். அன்றைய தினம் கிரகநிலை. இப்போ சிம்மராசி சனி பெயர்ச்சியும் போது சொல்லச்சு கொஞ்சம் உஷார் தான் சொல்லுவோம். ஏன் உஷார்? அமர்ந்த இடமும் நன்றாக இல்லை, sani Peyarchi அவருக்கு எங்கிருந்தாலும் நன்றாக இல்லை. உயர்ந்த பதவியில் சில பேர் வந்து பேர் புகழோடு இருப்பாங்க. உயர்ந்த சினிமா நட்சத்திரங்கள் கூட இருக்கலாம். சினிமா நட்சத்திரங்கள், தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருப்பவர்கள், உத்தியோகத்தில் பெரிய போஸ்டில் இருப்பவர்கள், உடல் நலத்தில் அதிக அக்கறை, உடல் நலத்தில் அதிக அக்கறை. நான் வந்து தப்பாவோ பயமுறுத்துறா சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. மாரகஸ்தானத்தில் கிரகங்கள் பலம் பொருந்தியதாக இருக்கின்ற பொழுது மரணத்துக்கு ஒப்பான தண்டனையை கொடுப்பார். ஜாக்கிரதை, ஹெல்த் டேக்கர். மாதத்துக்கு ஒரு வாட்டி டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கோங்க. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை செக் பண்ண, அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி என்ன வியாதின்னு உங்களுக்கு தானே தெரியும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணிக்கின்ற பொழுது நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்கிறோம். நம்ம நம்ம காப்பாற்றிக்கிறோம். நல்ல மருந்து மாத்திரை, இப்போ அறுவை சிகிச்சை தேவைப்படுறதுன்னா அறுவை சிகிச்சை பண்ணிக்கோங்க.
இந்த அறுவை சிகிச்சை பண்ணாதான் நமக்கு நல்லதுன்னா தைரியமாக பண்ணிக்கோங்க. சில பேர் வெளிநாட்டில் போய் கூட சிகிச்சை பண்ணிக்கலாம். மீனராசியில் ஜலராசியில் இந்த கிரகங்கள் இருக்குது. கடல் கடந்து போய் கூட பண்ணிக்கலாம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மாதத்தில் அவர் அங்கே தான் இருக்க போகிறார். சத்ருவாக தான் இருக்க போகிறார். கஷ்டத்தை கொடுக்குற இடத்துல தான் இருக்க போகிறார். அப்போ நம்ம இல்லை காப்பாற்றிக்கணும். நம்ம பிராணன் இல்லையா, நம்முடைய குடும்பம் இல்லையா, நம்மளுடைய ஹெல்த்து க கான்சியஸ் இல்லைன்னா என்ன பண்ணுறது? தேவையில்லாத அலைச்சல் வேண்டாம். தேவையில்லாத அலைச்சலை தவிர்க்கவும், தேவையில்லாத விசாரத்தை தவிர்க்கவும். நல்லவனாக இருங்க, யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்காதீங்க, யாருடன் வீண் வம்புக்கு போகாதீங்க, யார் மனசும் நோகும்படியாக நடக்காதீங்க. ரொம்ப சுலபமான வழி, கடவுள் பக்தி ஏற்படுத்திக்கோங்க. கடவுள் பக்திக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. ஆண்டவனால் தீர்க்க முடியாத பிரச்சனையே கிடையாது. இப்போ நம்ம சனிப்பெயர்ச்சிக்கு சொல்லச்சு, சனிப்பெயர்ச்சிக்கு மட்டும்தானே சொல்கிறோம். இவரை கண்ட்ரோலர் ஒருத்தர் பேர் இல்லையா, அவர் தான் ஆண்டவன். ஒரு சின்ன கதை சொல்கிறோம் உங்களுக்கு. மகாவிஷ்ணு என்ன பண்ணார், ஏழு கிரகத்தையும் வரிசையாக நிற்க வச்சார். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், Sani Bhagavan. அப்போ ராகு கேது இல்லை. இந்த ஏழு பேரையும் வரிசையாக நிற்க வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போர்ட்போலியோ கொடுத்தார். சூரியனுக்கு என்னென்ன, எந்த வீடு உனக்கு உயர்ந்த வீடு, எந்த வீடு உனக்கு தாழ்ந்த வீடு, அது மாதிரி சந்திரனுக்கு செவ்வாய்க்குன்னு கொடுத்தார். உன்னுடைய காரகத்துவம் என்ன, உனக்கு என்னென்ன பவர், யார் நட்பு, யார் பகை, எது உனக்கு சொந்த வீடு, எல்லாத்தையும் கொடுத்துட்டார். போயிட்டு வாங்கன்ட்டார். இன்னிலேருந்து ஆக்டிவாக நீங்கள் எல்லாம் மந்திரி பதவி எடுத்துட்டாச்சு, நீங்கள் போய் வேலை பாருங்கன்ட்டார். எல்லாரும் பெருமாள் முன்னாடி அந்தரமையாக கூட அப்படியே பின்பக்கம் பெருமாளை பார்த்துட்டே போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போய் மறைஞ்சிருவாங்க. அந்த மறையிற சக்தி அவங்களுக்கு இருக்குது. அப்படி போய் மறைய போச்சு கூப்பிட்டார், வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டார். இந்த ஏழு பேரும் வந்து திரும்பி நின்றாங்க கை கூப்பிட்டு பயபக்தியாக. அப்போ என்ன பண்ணார் பெருமாள், பூலோகத்தில் எவன் ஒருவன் உங்களை வழிபடுகிறானோ அவர்களை நீ கெடுத்தால் உங்கள் கிரகப்பதவி போய்விடுன்ட்டார். எவ்வளோ பெரிய பெருமாள் என்ன பண்ணார் பார்த்தீங்களா, எல்லாத்தையும் கொடுத்தார். நீ ஒரு தப்பு பண்ணாலும் உனக்கு அந்த கிரகப்பதவி போயிடுன்ட்டார். சூரிய, சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், Sani Bhagavan பயந்துட்டே பார்க்குறா, சுற்றிட்டே இருக்காவா. நீங்கள் கிரகங்கள் சுற்றிட்டே இருக்கோம், நீங்கள் சயின்ஸ்லேயே படிக்கிறோம். அவள் கீழே பார்த்துட்டே இருக்கானா. பூலோகத்தில் இத்தனை எழுநூறு கோடி எழுநூற்றி ஐம்பது கோடி பேரையும் பார்க்குறா. முடியுமானா அவர்களால் முடியும். நம்மளால் ஏழு பேரை கூட பார்க்க முடியாது. அந்த எழுநூறு கோடி பேரையும் பார்த்துட்டே இருக்கா, சுற்றிட்டே இருக்கா.
யார் நம்மளை துதிக்கிறா அவனுக்கு அவனுக்கு நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. யார் நம்மளை திட்டுறான் அவனுக்கு என்ன பண்ணணும். அப்போது நல்ல இடமா கெட்ட இடமா? இந்த ஒம்பது கிரகத்துக்கும் நல்ல இடம் கெட்ட இடம் இருக்கு இல்லையா? பிற்காலத்தில் தான் ராகு கேது வந்தா கிரக பதவி அடைஞ்சாவா. அப்போது அப்போ அவர் போர்ட்போலியோ படைச்சு ஏழு பேர் தான், ஏழு கிழமை பாருங்க, திங்கள் டு ஞாயிறு. இந்த பன்னெண்டு வீட்டு எடுத்தீங்கன்னா சூரிய சந்திரனுக்கு ஒரு வீடு, மற்ற மற்ற வாழ்க்கெல்லாம் அஞ்சு பேருக்கு ரெண்டு ரெண்டு வீடு. அது ரொம்ப சின்ன கால்குலேஷன். அப்போ ராகு கேத்துக்கு தனியாக வீடு கொடுக்கல, ஏன்னா இல்லை அவங்க. அப்போ அந்த சூரிய பகவான் யாருக்கு பகை யாருக்கு நட்பு பெருமாள் சொல்லிட்டார். என்ன போர்ட்போலியோ சொல்லிட்டார். உனக்கு சொந்த வீடு சிம்மம் சொல்லிட்டார். அதை வந்து அவங்க எடுத்துட்டு பயபக்தியோட பகவானை பிரார்த்தனை பண்ணி கொண்டு அவர்கள் கீழே பூலோகத்தை பார்த்து யார் நம்மை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு நம்மால் கெடுதல் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏழு பேருமே நினைக்கிறாங்க. சூரியன் மட்டும் நினைக்கல, Sani Bhagavan மட்டும் நினைக்கல, ஏழு பேருமே அதை பயபக்தியோடு பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கு தான் இந்த கோயிலுக்கு போங்க, இங்கே அர்ச்சனை ரொம்ப சின்ன வழியாக தானே சொல்லித்தரோம், இதை விட சின்ன வழி அது. அப்போது சிம்ம ராசிக்கு வருகின்ற பாப செயலும் கஷ்டத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டுமானால், உடல்நலம் நன்றாக இருக்க வேண்டும், உற்றார் உறவுகள் நல்லா இருக்கணும்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் நன்றாக இருக்க வேண்டுமானால், உத்தியோகத்தில் ஆட்சியில் இருப்பவரும் கம்பெனியில் ஆட்சியில் இருப்பவர்களும் அரசாங்கத்தில் ஆட்சியில் இருப்பவர்களும் நன்றாக இருக்க வேண்டுமானால் அனுமாரை போய் சேவிச்சு அர்ச்சனை பண்ணுங்க. சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை. சனிக்கிழமை லீவ் இல்லை ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை லீவ் இல்லை சனிக்கிழமை. இன்னொரு நாள்லாம் போக முடியாது. கிரகத்துக்கான நாளில் பண்ணாதான் பலித்தம். உங்களுடைய ராசியாதிபதி சூரியனுக்காக ஞாயிற்றுக்கிழமை, இப்போ சனி பெயர்ச்சிக்காக சனிக்கிழமை ஆஞ்சநேயரை போய் சேவிக்கும், அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணுகின்ற பொழுது அர்ச்சிப்பதால், அவரை புகழ்வதால் அனுமாரால் ஏற்படுகின்ற நன்மை அதிகமாகும். கிரகத்தால் ஏற்படுற தோஷம் விலகிவிடும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இல்லை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு உடல் ஊனமான ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான பரிகாரம், சின்ன பரிகாரம். இதை விட நான் செய்ய முடியலன்னா என்ன பண்ணுறது? மாதத்துக்கு ஒரு முறை ஒம்பது நவகிரகம் இருக்கு இல்லையா, ஒம்பது பேருக்கும் அபிஷேகம் பண்ணுங்க, ஒம்பது பேருக்கும் வஸ்திரம் சாத்துங்க, புஷ்பம் சாத்தி ஒம்பது பேருக்கும் அர்ச்சனை பண்ணுங்க, ஒம்பது பேருக்கும் ஒவ்வொரு அர்ச்சனை பண்ணுங்க. ஈஸியாக போச்சு. மாதத்துக்கு ஒரு வாட்டி முப்பது மாதம் முப்பது அர்ச்சனை முடிஞ்சு போச்சே, நிம்மதியாக இருக்கலாம். ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியத்தோடு இருக்கலாம். ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியம். ஒரு பெரிய சினிமா நடிகர், தயாரிப்பாளர், பேர் புகழோடு இருக்கார். ஏன்னா ஜீவனஸ்தானம் வந்து சுக்கிரனுடைய வீடு. நான் ஒரு உபாயம் சொல்கிறேன். அவருக்கு வந்து அறுபது வயசுன்னு வச்சுக்கோங்க, ஐம்பத்தஞ்சு வயசுன்னு வச்சுக்கோங்க. அவர் இன்னொரு நாற்பத்தஞ்சு வருஷம் உயிரோடு இருக்கணும், இல்லை இன்னொரு நாற்பது வருஷம் உயிரோடு இருக்கணும், சந்தோஷமாக உயிரோடு இருக்கணும். அதற்கு இதான் வழி. இந்த சனி பெயர்ச்சியில் அவர் அந்த ஆபத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு வழி. அனுமாருக்கு போய் பண்ணால் போதுமா? போதும். அன்னதானம் பண்ணால் போதும்? போதும். நிறைய கோயிலுக்கு போகணுமா? அது உங்கள் இஷ்டம். இந்த பெருமாளை சேவிச்சால் போதும், இந்த அனுமாரை சேவிச்சால் போதும். அப்போது உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக ஸ்மூத் ரன்னிங், ஹெல்த் க்யூர். எப்பேற்பட்ட டாக்டராக இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை இல்லை என்றால் அந்த மருந்து வேலை செய்யாது, அறுவை சிகிச்சை வேலை செய்யாது. அறுவை சிகிச்சை வேலை செய்யணும், அந்த மருந்து வேலை செய்யணும்னால் கடவுள் நம்பிக்கை வேணும். அதுக்கு தான் அனுமார். சிவன், சூரியன், அனுமார். அனுமார் யார்? சிவன். சூரியன் யார்? சிவன். இப்போ சூரியனுடைய அம்சம் இல்லையா? உண்மையிலே கதை பிரகாரமே அப்படி தானே வருது. ஆயகலைகள் அறுபத்தி நாலையும் சூரிய பகவான் கிட்ட தான் கற்றார் ஆஞ்சநேயர். இந்த அனுமாரை போய் சேவிக்கிச்சு உங்களுடைய பிணி அகலும், மனப்பிணி அகலும், உடலில் இருக்கிற பிணி மட்டும் நட்பு நன்றாகும், நல்லவன்ற பேர் எடுக்கணும். யாருக்கும் கெடு, உன்னால் முடிஞ்ச தான தர்மங்கள் பண்ணுங்க. ஏழை எளியோர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாகறதுக்கான வழியை பண்ணுங்க. ஈஸியான வழியை பண்ணுங்க, கஷ்டமான வழியை பண்ணாதீங்க, தப்பான வழிக்கு போகாதீங்க, கெடுதலான வழிக்கு போகாதீங்க. அப்போது உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். சிம்மராசி ஒரு அற்புதமான ராசி. பித்துரு காரகனே, கிரகத்தில் நம்பர் ஒன்னான சூரியனே ராசியாதிபதி. இந்த ராசிக்கு அதிபதி மாதம் மாதம் ஒவ்வொரு வீடாக நகர்ந்து அடுத்தது உச்ச வீட்டுக்கு வரப்போறார். மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி நகர்ந்துருப்பார். எவ்ரி மந்த் நகர்ந்துருவார். அப்படி நகர்கின்ற பொழுது பன்னெண்டு கட்டத்தில் எங்கே இருந்தாலும், யாருடன் இருந்தாலும், எப்படி இருந்தாலும் இந்த பரிகாரம் உங்களை காப்பாற்றும். அப்போ அந்த காப்பாற்றும் என்றால் கண்டிப்பாக காப்பாற்றும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.